Welcome back to my channel. ஒரு வழியாக Tentative Confirmation வந்துருச்சு. நிறைய பேர்த்துக்கு சந்தோஷம், சில பேருக்கு ஏமாற்றம், சில பேர்த்துக்கு வருத்தம். இது எல்லாமே மிக்ஸ்டாக வந்திருக்கு. ஸோ ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த தடவை வந்து எல்லா ரேஞ்சிலையும் வந்து காலேஜஸ் வந்து ஃபுல்லாக இருக்கு. எஸ்பெஷலி வந்து கவர்மெண்ட் காலேஜை வந்து நல்லா டார்கெட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து நம்ம நிறைய வந்து வீடியோஸ் போட்டதில் ஆப்வியஸ்லி வந்து சென்னை, கோயம்புத்தூர் காலேஜ் எல்லாத்துக்கும் ஃபில் ஆகும் தெரியும். பட் அதோட வந்து நிறைய கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து நிறைய ஃபில் ஆயிருக்கு. அது ஒரு நல்ல ஷைன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காலேஜஸ்ல பார்த்தோம்னா சிவிலே வந்து 190K வந்து முடிஞ்சிருக்கு. பெரிய பெரிய காலேஜில் வந்து ஈவன் சிவில், மெக்கானிக்கல்லாம் பார்த்தோம்னா 190, இந்த கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா சிவிலே முடிஞ்சிருக்கு. It's very good sign. ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க. Not only வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் கிடையாது, கோருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது வந்து ரொம்ப நல்லா தெளிவாயிட்டாங்க. உண்மையிலே வெரி குட் சைன். ஈக்குவலாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. Not only computer science, AIDS, IT மட்டும் இல்லாமல் இசிஇ, ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல் எல்லா இடத்துலையும் டாப் காலேஜஸை வந்து எல்லாமே கிராக் பண்ணியிருக்காங்க. It's very good sign. இப்போ என்னன்னா, ஈவன் என்னதான் வந்து Tentative Confirmation வந்த பிறகு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டைலமால இருக்காங்க. அதாவது இந்த வந்திருக்க காலேஜ் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வந்திருக்க காலேஜை வச்சுக்கலாமா, இல்லை முன்னாடி இருக்கிற காலேஜை வந்து அப்போர்ட் போடலாமா, இல்லை இந்த மாதிரி ஒரு 5 ஆப்ஷன்ல வந்து நிறைய கன்ஃபியூஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கு குழப்பத்துக்கு தீர்வுக்காக இந்த வீடியோ பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து மெயினா இப்போ Tentative Confirmation வந்துருச்சு. இந்த Tentative Confirmation பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 5 ஆப்ஷன் வந்திருக்கும். எத்தனை? ஒரு 5 ஆப்ஷன் வந்திருக்கா? இந்த 5 ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, I accept and confirm the current allotment. தமிழ்லேயே போட்டிருக்காங்க, இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கிறேன். அதாவது இந்த காலேஜ் எனக்கு பிடிச்சிருச்சு சார், எனக்கு செகண்ட் தாட்டே கிடையாது, இந்த காலேஜை நான் ஏத்துக்கிறேன்னா எல்லாருமே நீங்க என்ன செய்யணும், தைரியமா வந்து இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன் நான் வந்து இந்த I accept இந்த காலேஜை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காலேஜுக்கு 19ஆம் தேதி, ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து வராது, இன்னைக்கு ஆப்ஷன் செலக்ட் பண்றதுதான். 17, 18 நாளைக்கு ஈவினிங் வரை பண்ணலாம். 19ஆம் தேதி காலையில நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அக்செப்ட் பண்ணீங்கன்னா கன்ஃபர்மேஷன் வந்துடும். புரியுதா? உங்களுக்கு அந்த கன்ஃபர்மேஷன் லெட்டர் வந்துடும். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி 23ஆம் தேதிக்குள்ள காலேஜ் போகணும். ரைட். ஆனா மறந்துடாதீங்க, 23ஆம் தேதிக்குள்ள நீங்க காலேஜ் போகலன்னா நீங்க வந்து என்ன ஆயிருவாரு, கவுன்சிலிங் விட்டு அவுட்டு.
அடுத்த ரவுண்டு கூட கிடையாது, கவுன்சிலிங் விட்டே அவுட்டு, நீங்க கவுன்சிலிங் விட்டே போயிருவீங்க. அதனால 23ஆம் தேதிக்குள்ள வந்து நீங்க போய் ஆகணும். ரைட். ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, I accept the current allotment and opt for the upward movement. If allotted in the upward movement, I confirm. அதாவது எனக்கு முன்னாடி இருக்கிறதுல வந்து நான் இதை நான் ஏத்துக்கிறேன், எனக்கு முன்னாடி வந்து அப்வோர்ட்ல வந்து ஏதாவது காலேஜ் இருந்தா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதாவது என்னன்னா, இப்போ வந்து நீங்க வந்து ஒரு 75வது சாய்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கு முன்னாடி 74 சாய்ஸ் வந்து நான் நல்ல நல்ல காலேஜா போட்டிருக்கேன் சார். அதுனா அந்த 74க்குள்ள எதுவும் மாறி வரலாம். மைண்ட் it. அதாவது அந்த 70 சார் 55ல வந்து எனக்கு பிடிக்காத ஒரு சிவில போட்டேன், ஒரு பிடிக்காத பயோடெக்னாலஜி போட்டேன்னு சொன்னா அது மாறி வந்தாலும் அதுக்கு தான் போகணும். அதனால இந்த ரெண்டாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது மேக்சிமம் சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது எங்கே அதிகமாக சேஞ்சஸ் ஆகும்னா 179ல இருந்து 190 வரை கண்டிப்பா வந்து டிராஸ்டிக் சேஞ்ச் ஆயிரும். அதாவது 179ல இருந்து 190 வரை இருக்கிறவங்க தைரியமா நீங்க அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு காலேஜஸ் சஃபுல் ஆயிரும். நீங்க வச்சுக்க சாய்ஸை பொறுத்து நீங்க வந்து ஒரு 100 சாய்ஸ் கிட்டக்க போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா சஃபுல் ஆயிரும். ரைட். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் வைஸ். இந்த ரெண்டு ஆப்ஷன் காரங்களும் இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் காலேஜ் போகணும், செகண்ட் ஆப்ஷன் டிஎஃப்சி சென்டர் போகணும். இதை சூஸ் பண்ணவங்களுக்கான ஆர்டர் எப்போ வரும்னா 19ஆம் தேதி காலையில 10 மணிக்கு நீங்க உங்க லாகின் இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்ட் போன மாதிரி, இப்போ நீங்க இது டென்டேட்டிவ் ஆப்ஷன் பண்ண மாதிரி உங்களுடைய download provisional allotment or tentative allotment இருக்கும். காலேஜை சூஸ் பண்ணவங்களுக்கு நம்பர் 1 ஆப்ஷன் சூஸ் பண்ணவங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் இருக்கும். நீங்க அதை எடுத்துட்டு போய் காலேஜில் போய் சேரணும் 5 நாளுக்குள்ள. நீங்க போகலன்னா உங்க சீட் வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்துடும். ரைட். அதே மாதிரி வந்து டிஎஃப்சி சென்டர் போகணும்னு நினைச்சவங்க வந்து 5 நாளுக்குள்ள போகணும். அந்த 5 நாளுக்குள்ள வந்து உங்க original certificate, 10th, TC, community, +2 marks இதோட வந்து நீங்க எங்க போகணும்னா டிஎஃப்சி சென்டர் போகணும். இப்போ நீங்க அதை சூஸ் பண்ணும்போது டிஎஃப்சி சென்டர் கேட்கும். உங்க வீட்டு பக்கத்துக்குள்ள எந்த டிஎஃப்சி சென்டரும் கொடுத்துக்கலாம், அங்க போய் நீங்க இதை கொடுத்துடணும். ஆனா நீங்களும் வந்து 23ஆம் தேதிக்குள்ள நீங்க டிஎஃப்சி சென்டர் போகல சார், நான் வந்து ஐஐடியோட 6th ரவுண்டோட காலேஜை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அடுத்தது வந்து நான் எம்பிபிஎஸோட ரேங்க் பார்த்துட்டு இருக்கேன்னா நீங்க 23ஆம் தேதிக்குள்ள போகலன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், உங்க சீட் வந்து புல் பேக் பண்ணி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அக்செப்ட் பண்ண அப்போர்ட் பண்ணவங்க காலேஜ் மாறி கேட்கறாங்களா அவங்களுக்கு போயிடும். ஓகேவா? ரைட். இது ரெண்டுமே பெட்டர் சாய்ஸ். அடுத்தது மூணாவதும் ஒரு பெட்டர் சாய்ஸ். மூணாவது வந்து ஒரு 25% பெட்டர் சாய்ஸ். இது யாருக்குன்னா இந்த நெக்ல இருக்காங்களே 179, 180, 181 ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு மூணாவது ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு காலேஜ் வந்திருக்கும். இந்த காலேஜ் வந்து இல்ல சார் நான் நினைச்ச காலேஜ் வரை இந்த காலேஜ் வந்து எனக்கு சுத்தரவா, நல்லா நோட் பண்ணீங்க, இந்த காலேஜ் எனக்கு சுத்தரவா பிடிக்கல சார், அந்த நேரத்தில் நான் என்ன சார் செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. மூணாவது ஆப்ஷன் என்னன்னா, இப்ப எனக்கு கொடுத்தது வேணாம், இப்ப எனக்கு ஒரு காலேஜ் வந்திருக்கு, அது எனக்கு வேணாம், ஆனா எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய காலேஜஸ் போட்டிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் மறுபடியும் வந்து 75வது காலேஜ் இப்போ எனக்கு வந்திருக்கு. சரி, இந்த 75வது காலேஜ் எனக்கு வேணாம், ஆனா 74க்குள்ள ஒண்ணு வந்தா எனக்கு நல்லது, இல்லட்டா நான் நெக்ஸ்ட் ரவுண்ட் போறேன்னு. அப்புறம் என்னன்னா நீங்க பார்டர்ல இருக்கீங்க, அதாவது 179, 180, 181 ஆல்மோஸ்ட் நீங்க பார்டர்ல தான் இருக்கீங்க. அப்போ வந்து நீங்க தைரியமா இந்த ரிஸ்க் எடுக்கலாம். அந்த ரிஸ்க் எடுக்கும் போது வந்து நீங்க அந்த அலாட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஓசி பிசி அலாட்மெண்ட் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்தது ஒரு அலாட்மெண்ட் கம்யூனிட்டி வந்து ஓசியில இருந்தாலும் நீங்க தைரியமா வந்து நீங்க எனக்கு இது வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க வேணான்னு பண்ணிட்டு முன்னாடி வந்தா நான் எடுத்துக்கிறேன், முன்னாடி கண்டிப்பா மாறி வந்துடும். அப்படி மாறி வரலன்னா நீங்க அடுத்த ரவுண்ட் போயிருவீங்க. இது ஒரு நல்ல ஆப்ஷன். யாருக்கு இந்த வந்த காலேஜ் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு இருக்கிறவங்களுக்கு மட்டும். ரைட். நாலாவது ஆப்ஷன் வந்து இப்ப இருக்கிறது எனக்கு வேணவே வேணாம், போங்கடா, மேல இருக்கிற சாய்ஸும் எனக்கு பிடிக்கல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு இந்த இதே வேணாம், இப்ப எனக்கு இதே எனக்கு வந்தது வேணாம், எனக்கு முன்னாடி இருக்கிறது வேணாம், I am going to the next round and choose in second ரவுண்ட்னு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க ரெண்டாவது ரவுண்டுக்கு போங்க. ஏன்னா நீங்க டைரக்டா வந்து எதுக்கு போயிருவீங்க, ரெண்டாவது ரவுண்டுக்கு போயிருவீங்க. ஓகேவா? இது வந்து யாருக்கு ஓகேனா, அதுவும் நெக் பார்டர்ல இருக்கிறவங்களுக்கும், ஒரு சில ஏஜென்சி மூலியமா ஒரு சில காலேஜ் ஒரு ப்ரௌசிங் சென்டர்ல வந்து அவங்களா வந்து சாய்ஸை மாத்தி வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிக்காத காலேஜ் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு வந்தது. ஒருத்தவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, தருமபுரியில இருந்து ஒருத்தவங்க பேசும்போது, சார் நாங்க வந்து சாய்ஸ் லிஸ்ட் நினைச்சது ஒண்ணு, ஆனா ப்ரௌசிங் சென்டர்ல போய் ஒரு காலேஜ் வைக்க சொன்னாங்க, ஒரே சிமிலாரிட்டி காலேஜ் பேர் ஒருத்தர் அடிச்சு விட்டாரு, இந்த காலேஜ் எனக்கு வேணாம்னு நான் முடிவு பண்றேன். அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, பார்டர்ல இந்த பார்டர்ல இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, பார்டர்னா என்ன, 179, 180, 181, 185 வரை இருக்கிறவங்க வந்த மொக்க காலேஜ்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கு வாங்க, ஒரு 179க்கு ஒரு நல்ல காலேஜஸ் கிடைக்கும். ரைட். அதே மாதிரி லாஸ்ட் ஆப்ஷன் தயவு செய்து யாரும் எடுக்கக்கூடாது, ஒரு சிலவங்க தவிர. இன்ஜினியரிங் தான் படிக்கணும் இருக்கிறவங்க வந்து இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் இந்த கவுன்சிலிங் விட்டே போறேன், போங்கடா நீங்களும் உங்க பொங்கச்சோறும், I don't like it engineering, என்னுடைய சிந்தனையே வேற இருக்கிறவங்க அஞ்சாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. இன்னொரு இந்த அஞ்சாவது ஆப்ஷன்ல ஒரு நல்லது நான் ரிக்வெஸ்ட் பண்ற யாருன்னா, மெடிக்கல், டான்வாஸ், அக்ரி இந்த மாதிரி வந்து நான் சார் நான் ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்கேன், நான் எம்பிபிஎஸ்ல போய் வந்து ஒரு நல்ல காலேஜ் எனக்கு கிடைச்சிரும், அதே மாதிரி வந்து ஐஐடியில IIITMலாம் எனக்கு வந்திருக்கு, போக வந்து நான் வந்து சிசாப் கவுன்சிலிங் போவேன், ஈவன் வந்து எனக்கு வந்து டன்வாஸில் வந்து எனக்கு உறுதியாக கிடச்சுன்னு இருக்கிறவங்க, I request you, நீங்கள் வந்து இந்த சாய்ஸை சூஸ் பண்ணுங்க. எனக்கு வேணாம், நான் இந்த கவுன்சிலிங் விட்டே போறேன்னு நீங்கள் தைரியமாக முடிவெடுங்க, ரொம்ப நல்லது. அப்படி முடிவு இல்லாட்டினாலும் இந்த மாதிரி டவுட்டில் இருக்கிறவங்க, சரி மெடிக்கலில் வருவா இதில் வரக்க டயலாக்ங்க, ஒன்று அலாட்மெண்ட்டை வந்து இல்லாட்டினா நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போயிருங்க. ஒன்று நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போய் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, அதுவும் நல்ல ஆப்ஷன். சார் 179 போனாலும் உங்களுக்கு நல்ல காலேஜஸ் கிடைக்கும்ல. அதனால நீங்கள் என்ன செய்ய, இதுக்கு முந்தின ஆப்ஷன் இதை நான் ஏற்கலை, நான் அடுத்த ரவுண்டில் போய் பார்த்துக்கிறேன்னு ஒரு சேஃபர் ஜோனுக்கு அப்படி போயிருங்க. இல்லை சார் நான் உறுதியாக மெடிக்கல் போயிடுவேன்னா நீங்கள் தைரியமாக வந்து குவிட் பண்ணிடுங்க. நம்ம நிறையா வந்து வீடியோஸ் போட்டோம். இன்னும் வந்து நிறைய பேர் வந்து ஒரு சிலவங்களுக்கு not allotted வந்துச்சு. ஏன்னா இதுவரை என்கிட்ட வந்து சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பி நம்மகிட்ட செக் பண்ணவங்களுக்கு யாருக்குமே வரல. இன்னைக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி, சார் நான் கவர்மெண்ட் காலேஜாக பிளான் பண்ணேன், கவர்மெண்ட் காலேஜே கிடைக்கலன்னு சொன்னவங்களுக்கு 3 ஆப்ஷன் காட்டும். மொதல் 2 ஆப்ஷன் காட்டாது, அடுத்த 3 ஆப்ஷன் காட்டும். இந்த 3 ஆப்ஷன்ல வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா, அதாவது இப்ப நான் எனக்கு ஒதுக்கப்படவில்லை, முன்னாடி இருந்தா நான் ஏத்துக்கிறேன், இல்லாட்டினா அடுத்த ரவுண்ட் போறேன், அதுதான் நல்ல ஆப்ஷன், அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிருங்க. Not allotted இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு முதல்ல என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை சூஸ் பண்ணிருங்க. நீங்க அடுத்த ரவுண்டுக்கு முன்னாடி இருந்தா கிடைக்கும் அப்படின்னா அடுத்த ரவுண்டுக்கு வந்துருவீங்க. கண்டிப்பா வந்து நீங்க not allotted வந்தவங்க வருத்தப்பட வேணாம். 179க்கும் நல்ல நல்ல காலேஜஸ் கிடைக்கும், தைரியமா இருங்க. இந்த வீடியோ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க ஷேர் பண்றீங்களோ இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதையும் மீறி வந்து இருந்தால் நீங்கள் எப்போதுமே எனக்கு கால் பண்ணலாம். பண்ணீங்கன்னா வந்து முடிந்த அளவு என்னுடைய சஜஷன் கொடுப்பேன். ஸோ அதனால வந்து தைரியமாக வந்து நீங்கள் சாருக்கு அன்டைமாக இருக்கு ஃபோன் பண்ணலாம் நினைக்க வேணாம். இது உங்களுடைய இதான், இந்த இன்னைக்கு நாளைக்கு தான் நீங்கள் எடுக்க போகிற முடிவு. ஸோ அதனால நீங்கள் தைரியமாக இருங்க. ரைட், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யார் யார் டிஎஃப்சி சென்டர் போகணும்னா அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் போனவங்க மட்டும்தான் போகணும். 3வது சாய்ஸ், 4வது சாய்ஸ், 5வது சாய்ஸ் எல்லாம் போட்டவங்களுக்கெல்லாம் நீங்க முன்னாடி இருக்கிறத வந்து வேடிக்கை மட்டும் பாருங்க, டிஎஃப்சி சென்டர் போன அவசியம் கிடையாது. புரியுதா? 26ஆம் தேதி காலையில உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். யார் யாரு எனக்கு இது வேணாம், நான் முன்னாடி இருக்கிறது இருந்தா கொடுங்க, இல்லாட்டினா அடுத்த ரவுண்ட் போறேன்னு சொல்றவங்களுக்கும், நான் இந்த அடுத்த ரவுண்டுக்கு போறேன்னு சொல்றவங்களும், அதே மாதிரி கவுன்சிலிங் விட்டு போறவங்களுக்குலாம் என்னது 26ஆம் தேதி தான் முடிவு. நீங்க டிஎஃப்சி சென்டர் போக தேவையில்லை. ஏன்னா ஒரு சிலவங்க வந்து சார் நான் IIITM இந்த மாதிரி வந்து 6வது ரவுண்டு வந்து இது ஓடிக்கிட்டு இருக்கு, அதை நான் பார்த்து முடிவெடுக்கிறேன் அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதே மாதிரி வந்து நிறையா பேர் வந்து ஒரே ஒரு தவறு மட்டும் பண்ணாதீங்க. நான் 2-3 பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணதில் கேட்டால், சார் நான் அந்த யூனிவர்சிட்டியில் ஒரு சீட் எடுத்து வச்சிருக்கேன், ஐஐடிஎம்லேயும் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன், போக வந்து நார்த்தில் ஒரு காலேஜில் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரிலாம் எடுத்து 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 வச்சவங்க அவங்களுக்கு நான் தயவு செய்து ரொம்ப ரிக்வஸ்டாக கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பெருமையாக நினைக்கிறீங்களா இல்லை கெத்தாக நினைக்கிறீங்கன்னு தெரியல. நீங்கள் வந்து இப்போ காலேஜ் எடுத்துட்டு அந்த காலேஜில் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகலைன்னா அந்த சீட்டுக்காக ஏங்கிட்டு இருக்க பின்னாடி இருக்கிற மாணவர வாழ்க்கையை நீங்களே வந்து இன்டைரக்டாக கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த சீட்டு வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு தான் போகும். மேனேஜ்மெண்ட் காசு ஆகிக்க. ஆனால் government and government aided college போனீங்கன்னா அவங்க பண்ண முடியாது. ஸோ அதனால தயவு செய்து இந்த மாதிரி வந்து ஒரு அரகண்ட் அந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு ஐஐடிக்கு போக போகிறோம், இல்லை வேற ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிக்கு போகணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்படி இருக்கிறவங்க தைரியமாக வந்து டிக்ளைன் பண்ணிருங்க. அப்படி இல்லையா அக்செப்ட் சார், நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நான் அக்செப்டோ அக்செப்ட் அப்போர்ட் போட்டிங்கன்னா ஒரு அடுத்த 5 நாள் வந்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, டிஎஃப்சி சென்டருக்கோ காலேஜுக்கோ நீங்கள் போகலன்னா இந்த சீட்டு வந்து புல் பேக் பண்ணி மற்றவங்களுக்கு கிடைச்சிரும். இது என்னுடைய ரிக்யூஸ் ரெக்யூஸ் ரெக்யூஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.